அற்புதம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் ஜீவனோடு இந்த வீடியோவை பார்க்க தேவன் செய்த அற்புதத்திற்காக அவரை நன்றி செலுத்துவோம். வேதத்தில் அநேக இயேசு கிறிஸ்துவின் அற்புத சாட்சிகள் உண்டு. அதில் முதல் 7 சாட்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏசப்பா தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். ஒரு சிறு மகனுக்கு ஏசப்பா சுகம் பெலன் தந்து அந்த மகனை விடுதலை செய்தாருங்க. பெதஸ்தா குளத்தில் 38 வருடம் கைகால் வராம இருந்த ஒரு மனிதனை தேவன் நடக்க செய்தார். 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 பேர்த்தை ஏசப்பா போஷித்தாருங்க. கடல் மேல் நடந்து வந்தார் இயேசு கிறிஸ்து. கண் பார்வையற்ற ஒரு குருடரை ஏசப்பா பார்வையடைய செய்தார். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஜீவனை தந்தார். மரித்த லாசருக்கு ஏசப்பா ஜீவனோடு வெளியே வர தேவன் கிருபை தந்தாருங்க. வேதத்துல வசனம் சொல்கிறது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார் அப்படின்னு உபாகமம் 7:15 வசனம் சொல்கிறது. உபாகமம் 26:11 சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுக்கிரகம் பண்ணின சகல நன்மைகளின் நிமித்தமும் சந்தோஷப்படுவீர்களாக அப்படின்ற வசனம் இருக்குங்க. நீங்களும் நானும் ஏசப்பாவை நோக்கி சொல்ல வேண்டியது முதலாவது ஒரு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 9:15 படி நீங்க ஏசப்பாவை நோக்கி சொல்லுங்க, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுங்க. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் அப்படின்னு விசுவாச அறிக்கை செய்யுங்க. ஏசப்பாவை நோக்கி சொல்லுங்க, கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன், என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன், தேவரீரே என் துதி அப்படின்னு சொல்லுங்க. நீங்க இதெல்லாம் சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்பதை விசுவாசிங்க. ஏன்னா யோவான் 11:40 வசனம் சொல்கிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், மீகா 7:17-15 படி உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன்னு சொல்றாருங்க. ஏசாயா 51:16 படி நான் என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இன்றைக்கு ஏசப்பா உங்கள் யாத்திராகமம் 23:25 படி வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்னு சொல்றாரு. நீங்க விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க, நிச்சயமாகவே ஆண்டவர் செய்வார். ஏன்னா வசனம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு இந்த நீதிமொழிகள் 23:18 வசனத்தை விசுவாசியுங்கள். நானும் நீங்களும் சேர்ந்து சொல்லணுங்க, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார் என்ற இந்த சங்கீதம் 18:2 அறிக்கை செய்வோம். என்ன அற்புதத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you.